தினமும் ஐந்து ஊற வைத்த பாதாம்கள் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளே வராது. உண்மையில நைட்டு ஃபுல்லா பாதாமை ஊற வைக்கிறப்போ அது நமக்கு வழங்கக்கூடிய நன்மைகள் அப்படின்றது அதிகமாக தாங்க இருக்குங்க. அதை பத்தி தான் இப்ப நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பாதாம் பருப்பு அப்படின்னு சொன்னாலே பெரும்பாலும் அதனுடைய ஆரோக்கிய நன்மைகளுக்காகவே ரொம்பவும் பிரபலமாக இருக்கு. சில பேரு தங்களுடைய diet ல பாதாம் பருப்புகளை அப்படியே சேர்த்துப்பாங்க. இன்னும் சில பேரு பாதாம கொஞ்ச நேரம் தண்ணியில ஊற வச்சு அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அதை வந்து ஆஹ் உணவுலயே ஏதாவது எடுத்துப்பாங்க. உண்மையில நைட்டு ஃபுல்லா பாதாம தண்ணியில ஊற வைக்கிற போது அது கொடுக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்றது இன்னுமே அதிகமாகுது. தினமும் குறைஞ்சது தண்ணியில ஊற வைத்த ஐந்து பாதாம் பருப்புகளை சாப்பிட்றத வழக்கமா வச்சுக்கிறது ஆரோக்கியத்தை சிறப்பா வைக்கிறதுக்கு இன்னுமே நமக்கு வந்து உதவி பண்ணும். பாதாம தண்ணியில ஊற வைக்கிறது அதுல இருக்கக்கூடிய பைட்டிக் ஆசிட்டை குறைக்குது. இது அதிகமா இருந்தா உடம்புக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான மினரல்ஸை உறிஞ்சுறது கஷ்டமாக்கும். ஸோ அதை ஊற வச்சு சாப்பிட்றப்போ ஜீரணிக்க ஈஸியாது, அதுல இருந்து ஊட்டச்சத்துக்களை பெற முடியும். ரொம்ப சென்சிட்டிவான வயிறு ஆரோக்கியம் இருக்கவங்க, செரிமானத்தை ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறவங்களுக்கு இதை ஊற வச்சு சாப்பிட்றதாங்க நல்லது. இதுல விட்டமின் இ வந்து இருக்கு. ஸோ இது மூளை செயல்பாட்டை மேம்படுத்துது. இது தண்ணியில ஊற வைக்கிறது நம்ம உடம்பு மூளை ஆரோக்கியத்துக்கு தேவையான அத்தியாவசியமான விட்டமின்ஸை சிறப்பா உறிஞ்சுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதுல ரைபோஃபிளேவின் மற்றும் எல் கார்டனைன் இதெல்லாம் இருக்கு. ஸோ இது உங்களுடைய நினைவாற்றல் ஒட்டுமொத்த மூளை ஆரோக்கியத்துக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். இதுல ஆரோக்கியமான மோனோசாச்சுரேட் கொழுப்புகளுடைய நல்ல மூலமாக இருக்கு. ஸோ இது உங்களுடைய இதயத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஊற வச்சு சாப்பிடும்போது இந்த கொழுப்புகளை ஆஹ் மிகவும் வந்து திறம்பட உறிஞ்சுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ கெட்ட கொழுப்பு இதய நோய் அபாயத்தை குறைக்குது. ஒட்டுமொத்தமா ஊற வைத்த பாதாம தவறாம சாப்பிட்டீங்கன்னா இதயமும் உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும். அதே மாதிரி நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துறதுக்கு, ரத்த சர்க்கரை அளவை நிலையா பராமரிக்கிறவங்களுக்கு தினமுமே தண்ணியில ஊற வைத்த பாதாம் நல்லதுங்க. இதுல இருக்கக்கூடிய மெக்னீசியம் நார் சத்து இன்சுலினை நிர்வகிக்க ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஊற வைத்த பாதாம தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா வளர்சிதை மாற்றம் மேம்படும். டைப் டூ நீரிழிவு நோய் வர்றதுக்கான அபாயத்தை குறைக்குது. இதுல விட்டமின் இ இருக்கனால நம்மளோட ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்டா செயல்பட்டு சருமத்தை சேதத்துல இருந்து பாதுகாக்குது. கூடுதலா ஊற வைத்த பாதாம்ல இருக்கக்கூடிய ஆரோக்கியமான கொழுப்புகள் உள்ளிருந்து ஈரப்பதத்தை கொடுத்து சருமம் பரபரப்பா ஆஹ் அந்த ஒரு நிறத்தை பெறறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. உங்க வெயிட்டை நீங்க கட்டுப்படுத்தணும் அப்படின்னு ட்ரை பண்றீங்க அப்படின்னா இதை வந்து சாப்பிடலாம். இதுல புரதம், நார்சத்து, ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்கு. உங்களுக்கு ரொம்ப நேரம் பசி வந்து எடுக்காம வயிறு ஃபுல்லான மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும். கலோரி நுகர்வை குறைக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி எலும்பு பற்களுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான கால்சியம், மெக்னீசியம் இருக்கு. ஸோ இதை மாதிரி நீங்க இதை சாப்பிடும்போது ஊட்டச்சத்துக்களை உடம்பு உறிஞ்சுறது அதிகரிக்குது. பாதாம்ல பயோட்டின் அதிகமா இருக்கு. ஸோ உங்க கூந்தல் ஆரோக்கியத்துக்கும் இது வந்து ரொம்பவும் நல்லது. விட்டமின் பி வந்து முடியை ஸ்ட்ராங் ஆக்க, முடி உதிர்வை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இது சாப்பிட்றதுனால நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் ரொம்பவும் அதிகமாக்குது. நோய்களை திறம்பட எதிர்த்து போராடுறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.